பார்க்கவர் பயண கதையும் சதுர்த்தி விரத மகிமையும். பிரம்மபுத்திரரான சனத்குமார முனிவரை வியாசர் நோக்கி, பிரம்ம நிஷ்டரே, சர்வேஸ்வரனான சாம்பவ மூர்த்தியை ஒரு நாள் பூஜித்து உபவாசம் இருப்பதில் எல்லா விரதங்களையும் அனுஷ்டித்து எல்லா தானங்களையும் செய்த பயனை அடையத்தக்க ஒரு விரதத்தை சொல்லுங்கள். குருக்களுக்கெல்லாம் குருவான தாங்கள் கூறும் ஒவ்வொன்றும் பெரும் பயனை தர வல்லவையாக இருக்கும். ஆகையால் அத்தகைய விரதம் ஒன்றையும் அதை விளக்கி காட்டக்கூடிய ஒரு வரலாற்றையும் சொல்ல வேண்டுகிறேன் என்று கேட்டார். சனத்குமாரர் கூறலானார். வியாசரே, சிவபெருமானை நியமத்துடன் ஒரு நாள் ஆராதித்தால் அவருடைய அருளை பெறலாம். உடலுக்கு சிரமமான பலவித விரதங்களைச் செய்து அதனால் அடையும் பயன்கள் அனைத்தையும் சுக்கில பக்ஷ சதுர்த்தசி.